அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, ஒரு நாளும் நம்ம மகிழ்ச்சிக்கு இடையூறு வராதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் மகிழ்ச்சி நமக்கு நிறைவானது. அந்த நிறைவை தருபவர் இறைவன் மட்டுமே. இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 4 இறை வார்த்தை 16-18 முடிய. கடவுள் நம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம், அதை நம்புகிறோம். கடவுள் அன்பாயிருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுள் இருப்பது போல் நாமும் இவ்வுலகில் இருக்கிறோம். எனவே தீர்ப்பு நாளில் உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்போம். இவ்வாறு நம்மிடையே உள்ள அன்பு நிறைவடைகிறது. அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை. மாறாக நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். ஏனெனில் அச்சத்தில் தண்டனை உணர்வு அடங்கியுள்ளது. அச்சம் கொண்டுள்ளவரிடம் அன்பு முழு நிறைவு அடையாது. என்ன சொல்கிறாரு? ஒரு சில பேருக்கு பயம் இருக்கும் பாருங்க உள்ளுக்குள்ள. அந்த பயம் இருக்கும்போது பரிசுத்த ஆவி நம்மளோடு இணைந்து இருப்பாரா? இல்லை. தைரியத்தின் ஆவி இருந்தால்தான் அவர் நம்மளோடு இருப்பார் இல்லையா? தைரியம் வேண்டும். அந்த பயத்தின் ஆவியை அகற்றிவிட வேண்டும். நாம் குற்றம் செய்யாமல் இருந்தால் இறைவனோடு ஒன்றித்து இருக்கிற வரம் நமக்கு கிடைக்கும். நாம் என்ன செய்தாலும் இறைவனிடம் ஒப்படைத்து விட வேண்டும். ஏனென்றால் கடவுள் நம்மிடம் அன்பு கொண்டுள்ளார், நம்மோடு அன்பாயிருக்கிறார், நாமும் அவர் மீது அன்பு கொண்டு. ஆனால் அவர் அன்புக்கு எல்லை இல்லை. நம் அன்பு எப்படி அன்பு? ஏதாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவரிடம் அன்பாயிருப்பது போல் இருக்கிறோம். ஓயாது ஜெபிக்கிறோம், ஓயாது துதிக்கிறோம், ஓயாது மன்றாடுகிறோம். அதுதானே, அதான் அன்பு இல்லை. எப்பொழுதும் நிறைந்தாலும் குறைந்தாலும், அதாவது வறுமையிலும் வளமையிலும் வாழ தெரியும்படி நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த அன்பு நிறைவடையும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எப்படி நிலையில் வாழ்கிறோம் என்பதை தான் தெளிவுபடுத்துகிறார் இறைவன். அப்போ நாம் அன்போடு இருக்கும்போது தான் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் கிடைக்குது. அப்போ அந்த அன்பு தான் நமக்கு ஒரு நிறைவான வழியும் காட்டுகிறது. ஏனென்றால் கடவுள் இருப்பது போல் நாமும் உலகில் இருக்கிறோம். ஆனால் தீர்ப்பு நாளில் உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்போம். எப்படி கொண்டிருப்போம்? நான் கடவுளோடு இணைந்திருந்தேன், நான் என்ன குற்றங்குறைகள் செய்திருந்தாலும் அவ்வப்பொழுது அதற்குரிய தண்டனை பெற்றுக்கொண்டேன். இறுதி நாளிலும் அவர் என்னை உற்று நோக்கி வா என்று கூப்பிடும்படி என்னை அழைப்பார் என்ற அந்த நம்பிக்கையோடு நாம் காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருப்பதில் தான் நமக்கு ஒரு நிறைவான இருக்கும். அச்சம் இருக்கும் என்று வைத்துக்கொள்வோம். மரணத்தை குறித்தோ மற்றதை குறித்தோ அச்சம் இருக்கும் என்றால் நாம் அவரிடம் அன்பு கொள்ளவில்லை. அது போலியான அன்பு.
எல்லா நிலையிலும் எல்லாற்றையும் எதிர்பார்த்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தான் ஒரு நிறைவான ஆசி இருக்கும். ஏனென்றால் இந்த திருத்தூதர் எழுதிய அந்த திருமுகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் தான். இந்த 5 நிமிஷம் செய்தியை பார்க்கவே உங்களால் முடியலை. அப்போ நீங்கள் பைபிள் திறந்து மொத்தமாக அதை எடுத்து வாசிப்பீங்களா? இப்போ 4ஆம் அதிகாரம் எடுத்து பார்த்தால் அவர் யோவான் எழுதியது ஃபுல்லாமே அன்பை குறித்தும் கிறிஸ்துவை சார்ந்து இருப்பதை குறித்தும் தான் எழுதுவார் அவர். நாம் என்றாவது எடுத்து வாசித்திருக்கிறோமா முழுமையாக? அப்படி வாசித்தோம் என்றால் நாம் தான் பேர் பெற்றவர்கள் இல்லையா? அப்போ நாம் பேர் பெற்றவர்களாக வாழ்வதற்கு அச்சம் நம்மிடம் இருக்கக்கூடாது, பயம் நம்மிடம் இருக்கக்கூடாது. எது இருந்தாலும் ஏற்றுக்கொள்கின்ற தன்மை நம்மிடம் இருக்க வேண்டும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், என்ன செய்கிறோம் என்பதை தான் இறைவன் அறிய விரும்புகிறார். எப்படி அறிய விரும்புகிறார்? நம் செயல் மூலமாக விரும்புகிறார். அந்த செயலை நாம் அவரிடம் காட்டுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நிலையான வாழ்வு, அவரோடு இணைந்து வாழ வேண்டும். இந்த வரம் கேட்டு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் உள்ள இறைவா, ஆம் ஆண்டவரே, நிலையான வாழ்வு உம்மிடம்தான் இருக்கிறது ஆண்டவரே. வாழ்வுதோறும் வார்த்தை உம்மிடம்தான் இருக்கிறது. நாங்கள் எங்கள் செய்வோம்? எங்களுக்கு யார் இருக்கா ஆண்டவரே? உம்மை தவிர, உம்மை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீரே அனைத்தையும் நிறைவுபடுத்துவீர் என்று நான் விசுவசிக்கிறேன், நம்புகிறேன். அந்த நம்பிக்கையின் பேர் தான் என்னை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆம் ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலையிலும் என்னை ஒப்புக் கொடுக்கிறோம் என்று சொல்லும்போது அந்த நிறைவு எங்களை நிறைவுபடுத்துகிறது ஆண்டவரே. அதனால் எங்கள் அனைவரையும் உம்முடைய இரக்கத்துக்குள் தருகிறோம் ஆண்டவரே. நீர் தாமே எங்கள் அனைவரையும் வேலி அடைத்து பாதுகாக்கிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி உம்முடைய இரக்கம் எங்களோடு எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும் என்று மன்றாடி கேட்கிறோம். எங்கள் ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.